அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பணவசிய சூட்சமம் பாகம் பதினெட்டு, மொத்தம் நூற்றி எட்டு சூட்சமங்களில் ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இன்று நான் சொல்லித்தர சூட்சமம் செய்ய வேண்டிய நாள் நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கார்த்திகை பதினெட்டு வியாழக்கிழமை. அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்கள். பெருமாள் ஆலயத்துக்கு சென்று தரிசனத்தை பார்த்துட்டு அங்கிருந்து கொஞ்சம் துளசி வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் பீரோவில் அல்லது பணப்பெட்டியில் போட்டு வையுங்கள். நிச்சயம் பணவசியம் ஏற்படும். அற்புதமான நாள், பஞ்சராத்திர தீபம் ஏற்றக்கூடிய நாள், பெருமாளை வணங்க வேண்டும். இந்த ஆடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய சூட்சமம் போன்றே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடம் முழுவதும் ஒவ்வொரு மாதமும் பதினெட்டு சூட்சமங்களை அந்த மாதத்தினுடைய பண வசிய மந்திர சொல்லுடன் சொல்லித்தரப்போகின்றேன். இதற்காக பணவசிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றேன். அந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு பணவசிய குழுன்னு ஒரு தகவல் அனுப்புனீங்கன்னா அந்த குழுவின் கட்டண விவரங்கள், பதிவு விவரங்கள் தருகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருடம் முழுவதும் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு சூட்சமங்களை சொல்லித்தரப்போகின்றேன். வாருங்கள், குபேரனாய் வாழ. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.